வணக்கம், இது Viji's Kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மோர் மிளகா தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த மோர் மிளகாவை பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டு ரெண்டாக கீறிட்டு நடுவில் காம்பை ஃபுல்லாக எடுத்தாச்சு. இப்போ இதில் மோரும் உப்பும் அடித்து வச்சுருக்கேன். அதை ஊற்றி ஒரு 2 நாள் நல்லா ஊறணும். இதை ஊற வச்சு தனியாக எடுத்து வச்சிடுறேன். இது நல்லா ஒரு 2 நாள் இல்லை 3 நாள் கூட காய வச்சு 2 நாள் ஊறணும். அதுக்கப்புறம் காய வச்சு எடுத்து போடணும். இதை நல்லா போட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு ஒரு 2 நாள். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது தக்காளி தொக்கு பண்ண போகிறேன். அதுக்கு புளி எடுத்திருக்கேன். ஒரு 25 காஞ்ச மிளகா, 1 கிலோ தக்காளிக்கு 25 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். 50 கிராம் புளி எடுத்திருக்கேன். புளி, தக்காளி, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் நம்ம அரைக்குவோம். அதனால் இந்த தக்காளியில் ஜூஸ் வந்து இந்த புளியை வந்து நல்லா கொஞ்சம் ஊறிடும். மிக்சியில் போட்டு அரைக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு இதை போட்டு கட் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம வந்து இதை ஊற விடணும். இந்த தக்காளியில் உள்ள ஜூஸே புளியும் காஞ்ச மிளகாவும் நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் தான் நம்ம இப்போ எல்லாம் கட் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் இது நல்லா ஊறட்டும். கடுகு, வெந்தயம் நல்லா வறுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் விடக்கூடாது, வெறும் பாத்திரத்தில் போட்டு வறுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம மிக்சியில் போட்டு பொடிச்சிக்கலாம். இப்போ தக்காளி பாருங்கள், நல்லா புளி வந்து தக்காளியோட தண்ணியிலேயே இந்த புளி ஃபுல்லாக வெந்துட்டு பாருங்கள். பாருங்க, நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். போதும். போதும். தொக்கு தாளிச்சிக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டுருக்கேன், ரீஃபண்ட் ஆயில் கொஞ்சம் விட்டுருக்கேன். கடுகு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம் நல்லா தாராளமாக. இந்த மூடி இப்படி மூடணும்னா மாற்றி மூடணும். ஆஃப் பண்ண கடுகு பொரியல். பெருங்காயம் தூள் கொஞ்சம் சேர்த்துக்காங்க நல்லா சேர்த்து, அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள். இப்போ அரைச்சி வச்ச தக்காளி.
தண்ணி சேர்க்க தேவையில்லை, இதுக்கு தண்ணி இல்லாமல் தான் பண்ணணும். உப்பு தேவையான அளவு. இது நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்கணும். நல்லா கொதிக்கட்டும். தக்காளியில் உள்ள தண்ணி மட்டும்தான் இதில் நம்ம சேர்க்கணும். வேறு தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. மிக்சி ஜாரை கழுவி ஊற்றுற, பாத்திரத்தை கழுவி ஊற்றுற, அந்த மாதிரிலாம் ஊற்றக்கூடாது. அவ்வளோதான். அந்த தக்காளி தொக்கு இப்படி தான் ரெடி ஆகும். அவ்வளோதான், நல்லா கொதிச்சு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச கடுகு வெந்தயத்தை சேர்த்துக்கணும். சேர்த்து இதை ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான், சூப்பரான தக்காளி தொக்கு ரெடி. இதை செஞ்சு நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இட்லி, சப்பாத்தி, தோசை, சாதத்துக்கு சூடாக போட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.